ஓம் நம சிவாய. நம் சிவமே நிம்மதி நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் பற்றியும் அதில் மறைந்திருக்கும் நம் யாருக்கும் தெரியாத ரகசியம் பற்றியும் அதை எப்படி உணர்வது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ முடிவில் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். இதே போல பல ஆன்மீக விஷயங்களை அறிந்து கொள்ள நம்ம சிவமே நிம்மதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிரபஞ்சம் என்றால் என்ன? இது எங்கே தொடங்கியது? இது எங்கே முடிகிறது? இந்த அளவற்ற வெளி எதற்காக உருவானது? இதை யார் உருவாக்கினார்? இந்த பிரபஞ்சம் இயக்கப்படுவது எது? இது எல்லாம் வெறும் பொருளா? அல்லது இதற்கு பின்னால் ஒரு பெரிய அறிவு ஒளியா? மனிதன் பிறந்த நாளிலிருந்தே இந்த கேள்விகள் அவனது உள்ளத்தை துளைத்துக் கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் அவனுக்கு பதில் கிடைச்சது வெறும் சிறிய துணுக்குகள் மட்டுமே. ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் என்றால் நாம் பார்க்கும் நட்சத்திரங்கள் மட்டுமல்ல, நாம் காணும் சூரியன், சந்திரன், கோள்கள் மட்டுமல்ல. இந்த பிரபஞ்சம் நம் கண்களால் காண முடியாத அளவற்ற ஆற்றல்களின் ஒரு கடல். இந்த ஆற்றல்தான் எல்லா உயிர்களையும், எல்லா இயக்கங்களையும், எல்லா மாற்றங்களையும், எல்லா படைப்புகளையும், எல்லா அழிவுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்பது ஒரு பெரிய உடல் போல. அதில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒன்றொரு செல்கள், ஒவ்வொரு கோளும் ஒன்றொரு உள் உறுப்புகள், ஒவ்வொரு உயிரும் அந்த உடலின் உள்ளே பிறக்கும் சிறு அலைகள். மனிதனும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அலைதான். ஆனா நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் பெரியவர்கள் என்று, நாம் தான் முக்கியமானவர்கள் என்று, எல்லாமே நமக்காக உருவாக்கப்பட்டது என்று. ஆனால் உண்மையில் இந்த பிரபஞ்சத்தின் முன்னிலையில் நாம் ஒரு தூசு புள்ளிக்கு கூட குறைவானவர்கள். ஆனால் அதே சமயம் அற்பமானவர்களும் அல்ல. ஏனெனில் அந்த முழு பிரபஞ்சத்தை அறியக்கூடிய திறன் நமக்கு சற்று உள்ளே மறைந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதை உணர ஒரு வழி வேண்டும். அதை பார்க்க ஒரு கண் வேண்டும். அதை கேட்க ஒரு செவி வேண்டும். ஆனாலும் இந்த கண் உன் முகத்தில் இல்லை. இந்த செவி உன் உடலில் இல்லை. அது உன் விழிப்புணர்வில். பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நீ நூல்களில் படித்து அறிய முடியாது. அதை சூட்டில் பார்த்து அறிய முடியாது. அதை வட்டார கதைகளால் உணர முடியாது. அதை நீயே அனுபவிக்க வேண்டும். அப்படி ஒரு அனுபவம் வருகிறது நீ உன் நான் என்ற சுவரை அதிகமாக நம்புவதை நிறுத்தும் போது. நான் இதுதான், நான் இதுதான் செய்ய முடியும், என் வாழ்க்கை இதுதான், என் கடந்த காலம் இதுதான், என் எதிர்காலம் இதுதான். இந்த எண்ணங்கள் இவைதான் பிரபஞ்சத்தை உணரும் திறனை மூடிவிட்டு நம்மை சிறிய கூண்டுக்குள் அடைத்து விடுகிறது.
நாம் எவ்வளவு பெரிய அறிவாளிகளாக இருந்தாலும் இவ்வாறு சிந்தித்தால் நாம் முற்றிலும் ஒளியில்லாத இருட்டின் உள்ளே நிற்பவர்களாகவே இருப்போம். பிரபஞ்சத்தை உணர நமக்கு முதலில் வேண்டியது ஒரே ஒரு விஷயம், அமைதி. இது சாதாரண அமைதி அல்ல. வெளி இரைச்சல் இல்லாத அமைதி அல்ல. உள்ளிரைச்சல் இல்லாத அமைதி. உள்ளம் அமைதியான போது நீ நீங்க மட்டுமல்ல, உன் உடலை தாண்டியும் உன் மனத்தையும் தாண்டியும் உன் சிந்தனைகளையும் தாண்டியும் ஒரு புதிய இடத்துக்குள் நுழைவாய். அந்த இடம் பொதுவாக கால இடைவெளியாக இருக்கும். ஆனாலும் அது வேறு எதுவும் அல்ல. அது உனது பரவலின் தொடக்கம். உன் பரவல் தொடங்கும் போது நீ உன் மூச்சின் சத்தத்தை கூட எல்லையில் உணர்வாய். அது உன் நெஞ்சில் மட்டுமே இல்லை, அது சுற்றிலும் பரவியுள்ளதைப் போல உணரப்படும். இதுதான் பிரபஞ்சத்துடன் உன் முதல் இணைப்பு. நீ உன்னை ஒரு மனிதன் என்று நினைக்கும் வரை உன் அறிவு உன் தோளின் உள்ளே மட்டுமே தங்கும். ஆனால் நீ உன்னை ஒரு ஆற்றல் என்பதை உணரும்போது உன் அறிவு அளவற்ற ஆகாயம் வரை வளர்ந்துவிடும். இந்த வளர்ச்சி வயிற்றில் நடக்காது, மூளையில் நடக்காது. அது உன் விழிப்புணர்வில் மட்டுமே நடக்கும். பிரபஞ்சம் ஒரே பெரிய விழிப்பு. ஒவ்வொரு உயிரும் அந்த விழிப்பின் ஒரு தீப்பொறி. இந்த தீப்பொறியை நீ உணர ஆரம்பித்தால் உனது உள்ளார்ந்த எல்லைகள் அடர்வடர நொறுங்கத் தொடங்கும். நம்மை நாமே கட்டிக்கொண்ட எல்லைகள், கடந்த கால நினைவுகள், ஏமாற்றங்கள், பயங்கள், சோகங்கள், பெருமைகள், காயங்கள், சுயநலங்கள், இவை அனைத்தும் ஒரு பனிக்கட்டி போல உருகத் தொடங்கும். அந்த உருகுதலின் இடைவெளியில் பிரபஞ்சம் வந்து குடியிருக்கும். அப்படி குடியிருக்கும் போது ஒரு நாள் நீ உணர்வாய், நட்சத்திரங்கள் தூரத்தில் இல்லை, அவை உன் உள்ளே. கோள்கள் உன்னால் பிரிந்து இல்லை, அவை உன் அறிவின் உள்ளே. விடியல் எங்கோ இல்லை, அது உன் விழிப்பில் எழுகிறது. இந்த உணர்வு சாதாரண உணர்வு அல்ல. இது ஒரு ஆழமான தியான நிலை. இதில் நீ உலகத்தை பார்ப்பது மாறும், உயிர்களை பார்ப்பது மாறும், உன்னை பார்ப்பது மாறும். முன்பு நீ ஒரு மனிதன் என்பதை நம்பினாய். இப்பொழுது நீ அளவற்ற பிரபஞ்சத்தின் அசையாத மையம் என்பதை உணர்வாய். பிரபஞ்சத்தை உணர்வதின் பயன் என்ன? உன் பயம் மறைந்துவிடும், உன் கோபம் மாறிவிடும், உள்ளிருக்கும் பழைய காயங்கள் கரைந்து போகும். எதற்கும் துடிப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அனைத்தும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்வாய். உன்னில் பரவியிருக்கும் அந்த அமைதி உன் வாழ்க்கையை ஒரு புதிய திசைக்கு எடுத்து செல்லும். நீ வாழ்க்கையை துரத்தாமல் இருப்பாய்.
வாழ்க்கை உன் வழி தானாக வரத் தொடங்கும். இது சாதாரண சக்தி அல்ல. இது பிரபஞ்சத்தின் அதே சக்தி. இந்த சக்தி உன்னை சுற்றி சுழன்றால் நீ நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரே பெரிய அர்த்தம் உண்டு என்று உணருவாய். நீ எதையும் தனித்தனியாக உணரமாட்டாய். அனைத்தும் ஒரே பெரிய இசையின் தாழ்பாடுகள் போல புரிந்து வரத் தொடங்கும். இந்த ஒத்திசைவு, இந்த உணர்வு, இந்த அமைதி, இந்த பிரகாசம், இதைவிட பெரிய ரகசியம் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. உலகில் உள்ள சக்திகள் மனிதனது உள்ளத்தின் ஆழங்களை கடந்தும் ஆராயும் மிகப்பெரிய விஷயமாகும். இந்த உலகம் தோன்றியது எங்கிருந்து? ஆகாயத்தில் புறப்படும் ஒவ்வொரு ஒளிக்கதிரும் மனித உயிரின் உள்ளே ஓடும் கருவிகளும் இரண்டிற்கும் உள்ள தொடர்பு என்ன? அசைவில்லாத பத்து நிமிடங்கள் கூட அந்த உணர்வை நுட்பமாக பேசும் வகையில் அமைக்கப்பட வேண்டும். துளியும் துளியும் அண்டத்தை நிரப்பிக் கொண்டே செல்லும் சக்தி, அந்த மாபெரும் சக்தியை உணர முயல்கிறோம் என்ற எண்ணத்தில் முதலில் ஒரு அலை அல்ல, மிக மெதுவாக ஓடும் ஒரு உள் ஓசை போல சுவாசமும் இதயத்தின் துடிப்பும் ஒன்றாகி பொங்கிக் கொழுந்தும் அந்த புனிதமான நொடியை தேடி செல்ல வேண்டும். மூச்சின் நிமிடம், கண்களில் தெரிந்த அந்த அறியாமை, மனதில் புகும் மஞ்சள் ஒளி உலகம் முழுவதும் விரிகின்றது என்பதே இந்த பயணம். பூமியின் நடுவிலிருந்து பெருக்கெடுத்து வெளிவரும் அந்த சக்தியை, எரிகின்ற சூரிய கதிர்களை, நிலாவில் இருக்கும் அமைதி, விண்வெளியில் விசித்திரமாக மிதக்கும் கிரகங்களை, மனித மனதில் போன்றே உள்ள கவினும் சுகத்தில் அர்த்தத்தை தேடி பார்ப்பது மிகவும் அழகு. நீங்கள் இப்போது கண்களை மூடுங்கள். ஒரு சிறிய அறையில் இருக்கிறீர்கள் என்ற நினைவில் அந்த அறையின் எல்லையில் ஏதோ ஒரு ஓசை ஒலிக்கிறது. அந்த ஓஸ் ஒரு சிலத்துக்கு பயத்தை தரும், ஒரு சிலத்துக்கு அமைதி. அந்த அமைதியில்தான் உலக சக்தியின் உண்மையான வடிவம் துலங்குகிறது. சுனாமி போல பெருக்கெடுக்கும் ஜனன மரண நிகழ்வுகள் பூமியின் உள்பகுதியின் கணத்தையும் மனதையும் மாற்றுகின்றன. இயல்பான அசையும் காற்று கூட தன் வழியில் ஓடும் ஒவ்வொரு அணுவிலும் சக்தியை ஏந்தி கொண்டு செல்கிறது. மனிதன் உணரும் ஒற்றை நொடியினிலே அவர் தன் சுவாசமும் எண்ணங்களும் இவை அனைத்தும் அந்த சக்தியின் ஒரு ஈரு துளிகள் மட்டுமே என்பதை மனதில் பதிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு சிந்தனையில் மூழ்கும் போது மாணிக்கமாய் ஒளிரும் சாம்பல் கிரணத்தின் வழியாக ஒவ்வொரு உயிரும் பிறவிக் காடுகளை கடந்து சர்வசாதாரணமாக வளர்ந்து வருகிறது. தாய்மையின் மடியில் பாயும் ஒன்றாகும் உலக சக்தி. அந்த குழந்தையின் மெதுவான சிரிப்பு, பசுமை மெல்லிய கைப்பிடிப்பும் எல்லாம் அந்த சக்தியின் படலம். மைதானத்தில் ஒருவன் தனிமையில் புறப்படும் போது அவனது சுவாசம், அவனது நடை இந்த உலகத்தின் ஈர்ப்பு மையத்துடன் இணைந்திருக்கின்றன. துளி துளியாய் வழிவரும் கண்ணீர் கூட மேகம் என்னும் சக்தியுடன் சேர்ந்து பூமியில் மழை தரும் அற்புத வரம். இந்த கோள் தன்னகத்து ஒளிக்கும் இருளுக்கும் இடையே நடந்து கொள்ளும் தவிர்க்க முடியாத ஈர்ப்பு ஆற்றல். பூமியின் தூண்டிலும் உயிர்களின் சுழற்சியிலும் அறிவும் உணர்வும் ஒன்றாகும்.
கணினியிலிருந்து வெளிக்காட்டும் ஒவ்வொரு புள்ளியும் நிலவின் வெண்மை, இரவின் அமைதி, சூரிய மண்டலத்தின் சுழற்சி, இது இதில் அடங்கியிருக்கும் அந்த மாபெரும் சக்தியின் பெயர். இது ஆன்மனின் சொற்களில் சக்தி, ஆன்மாவின் மொழியில் சத்தம், காந்தாணுவின் விளக்கத்தில் தயை. உயிரின் பெரும் சங்கீதத்தை தாங்கும் நம் உடல் நேராக ஓடும் நதி போல் அந்த சக்தியை தன்னை சுற்றியுள்ள அனைத்திற்கும் பரவச் செய்கிறது. புகும் காற்றில் புனித கம்பம் அருவி சொல்வது போல நம் உள்ளத்தில் தொலைதூரத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள் அந்த சக்தியின் பகுதி என்று புரிந்து கொள்வது மிக முக்கியம். ஆழ்ந்த மதிய நேரத்து அமைதியில் ஒலிக்கும் அந்த புண்ணியமான உணர்வு மனிதனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும் ஒரு புனித ஜலம் போல். அந்த சக்தியின் பயணத்தில் நடுவில் ஓர் நிலையற்ற வெற்று உள்ளது. அங்கு இருக்கும் அமைதி நம்மை ஈர்க்கும் தனிமை, விசிறி சுழலும் போல கொண்டுள்ள வாழ்க்கையின் சுழற்சியில் காற்று போல் என்னை தள்ளுதல். மிகவும் மெதுவாக நில ஆகிய நூற்றாண்டுகளும் கடந்தும் அந்த உடல் உணர்வு அதையும் கடந்தும் அந்த சக்தி தன்னையே உணருமாறு அழைக்கிறது. அந்த உணர்வு என்னும் கடலில் மூழ்கும் போது சீரான சுவாசம் முக்கியம். அழுத்தியும் விரவியும் போகும் பனிக்காற்று கூட அந்த உலக சக்தியில் பங்கு பெற்று நம்மை ஊக்குவிக்கிறது. அனைத்து உயிர்கள் அனைத்தும் தன்னையும் கடந்தும் செல்லும் சக்தி, அதன் உண்மையான வடிவம் பொறுக்க முடியாத அமைதியாம். அந்த அமைதி நமக்கு ஒவ்வொரு கணமும் தெளிவையும் உறுதியையும் அன்பையும் பூரிக்கச் செய்கிறது. இப்பொழுது நீங்களும் மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டு ஓட்டுது. இந்த உலகின் சக்தி உங்களை சுற்றிலும் உள்ளிலும் ஓடிக்கொண்டிருப்பதை உணரவும். அந்த உணர்வு காலத்தைப் போல ஓடிக்கொண்டே இருக்கும். அச்சொல்லிலே அறிய முடியாத ஆழத்தை, அதன் சிறப்பை நினைத்து பாருங்கள். அதன் பயணத்தில் நீங்கள் உங்கள் உடலையும் மனதையும் சுவாசத்தையும் முன்பெற்ற அனுபவங்களையும் மீண்டும் வாசிக்கலாம். இந்த ஓர் ஆழ்ந்த அனுபவத்தில் மூழ்கி மூன்று மணி நேரம் உயிருடனும் உணர்வுடனும் தீராத பயணத்தை தொடருங்கள். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு துடிப்பும் அந்த உலக சக்தியின் ஒரு அப்பட்பு வடிவம். அந்த சக்தியை உங்கள் உள்ளத்தில் வேர் பறித்துச் செல்வது வாழ்வின் மரத்து ஒன்று போல் ஆழம் கொள்கிறது. இந்த பயணம் முடிவதில்லை. ஒவ்வொரு ஆயிரம் வருடங்களும் தனது புது விதம், புது நம்பிக்கை, புதிய உணர்வுடன் அந்த சக்தியை மனிதனுக்கும் உயிரினங்களுக்கும் கற்றுத்தந்திருக்கிறது. உலகின் பெருமை, உயிரின் தன்மை, உணர்வின் ஆழம், அவை அனைத்தும் தான் அந்த தாம் அந்த புனித சக்தி. அந்த சக்தியின் நிழலில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் விளைந்திருப்பதை உணருங்கள். ஆனந்தத்தில் அந்த உயர்ந்த பயணத்தை தொடருங்கள். இன்னும் நிறையா நேலமாய் ஆழமாய் தியானம் செய்யும் பதிவில் குது மேல சொன்னாது இல்லாமல் இந்த நோக்கத்தில் இன்னும் நீளமான ஆழமான வாசகர் ஒருவரை முழுமையாக தியான நிலையில் இழுத்துச் செல்லும் வகையில் எந்த சிறு தலைப்பும் துணை உரையும் இல்லாமல் ஒரு மென்மையான அமைதியான பெரும் உரை வழங்குகிறேன். இதை வாசிக்கிறவர் ஒரு மூன்று மணி நேர நீண்ட தியான அனுபவம் போல் மெதுவாக கண்ணை மூடி அடிமை வேகத்தில் சுவாசம் வைத்து சுய அசைவை குறைத்து முழுமையான தனிமையில் அமைதிக்குள் புதைந்து வாசிப்பதை நினைத்து எழுதப்படுகிறது.
பிரபஞ்சத்தின் மென்சுருதி. இப்போது காலமும் இடமும் அறியாத வெறுமையில் உங்களை நழுவ விடுங்கள். சுற்றியுள்ள ஒளி, வெளிச்சம், இடையில் செல்லும் காற்றின் அசைவு, இவை அனைத்தையும் நிதானம் குறைத்து உங்களின் உடலை மெதுவாக ஒற்றுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். உள்ளிலும் வெளியிலும் ஓடும் சக்திகள் அனைத்தும் ஒன்றாக கலக்கும் அந்த நொடியில் உங்கள் உள்ளத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வெளிச்சம் பரவுவது போல் ஒரு உணர்வை நம்முள் நிரப்பிக் கொண்டே செல்லுங்கள். சுவாசத்தை மெதுவாக உறிஞ்சி மெதுவாக விடுங்கள். ஒவ்வொரு சுவாசமும் இந்த பிரபஞ்சத்தின் நடுநிலையில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆழமான ஓசையின் ஒரு சிறு அலை என்ற எண்ணத்துடன் அடுத்த நொடியை பற்றி பிடியுங்கள். உடல் தலை முதல் காலை வரைக்கும் விரிவும் வெறுமையாக்குங்கள். ஒரு ஓட்டம், ஓர் அலை, ஓர் நதி போல் உங்களை ஒரு ஒழுங்கற்று ஓடும் உயிரினமாக உணருங்கள். எந்த நினைவும் எதிர்பார்ப்பும் ஊக்கமும் இல்லாமல் உள்ளும் வெளியும் ஒன்றாகி கரைந்து கொண்டிருக்கும் நிலையில் கண்களை மெல்ல மூடுங்கள். உங்களின் உள்ளூர் இருளிலும் வெளிச்சமும் ஒன்றாகி கலக்கும் அந்த விசித்திரமான நேரத்தில் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்ச சக்தியின் ஒரு பகுதி என்று தோன்றட்டும். உடல் என்னும் கருவியின் எல்லைகள் மெதுவாக இலையற்றதாகி நீங்களும் காற்றும் ஒன்றாகிவிட்ட நிமிடம். இப்போது நெஞ்சம் முழுவதும் ஒரு வெப்பம் பரவுகிறது. அது உங்கள் நரம்புகள் முழுவதும் சென்று விரல்களிலும் காலை நுனிகளிலும் சேர்கிறது. உடல் வெற்றிடத்தில் மிதந்து கொண்டிருப்பது போல ஒரு பாவனை தோன்றுகிறதா? அந்த நிலை நிலை வரையில் கொஞ்சம் கூட விட்டுவிடாதீர்கள். நாம் இருளாக கலந்து ஒளியாக விரியும் அதே சமயம் மனதில் ஓர் அமைதி பரவுகிறது. அந்த அமைதி இந்த பிரபஞ்சத்தின் ஆரம்ப கதிரிலிருந்து வரும் சக்தி. சுவாசம் மெதுவாக சீராக ஓடியபடி ஒவ்வொரு முறையும் அது உங்கள் உள்ளே நிரப்பும் வீச்சை மிகுதியும் ஆழமும் உடையதாக உணருங்கள். உங்கள் நெஞ்சில் ஒன்று நகரும். அது உயிருள்ள துடிப்பு. அதில் பிரபஞ்சத்தின் அடிப்படை கதிரும் கலந்து கொள்ளட்டும். வலது கை, இடது கை, காலை என்று மெதுவாக அந்த சக்தியை ஊக்குவித்து முழு உடல் முழுவதும் அந்த ஆற்றலை ஓடச் செய்யுங்கள். அதை மட்டும் முனைப்புடன் கவனியுங்கள். இப்போது நினைவில் உங்களின் முழு சுவாசமும் அசைவின்றி வெளியேறுகிறது. ஒவ்வொரு பிதற்றும் சுவாசமும் உலக சக்திக்கும் பயன்படும். இந்த கணத்தில் நீங்கள் தனிப்பட்டவர் இல்லை, பிரபஞ்சத்தின் அலைகளில் ஒருவராகிவிட்டீர்கள். எதையும் தனிக்கமைப்பாக நினைக்காமல், உங்களின் உடலின் எல்லைகள் இல்லாமல் முழுமை உணர்வுடன் ஜீவன், உயிர், பரிசுத்தம், அமைதி, இன்பம் அனைத்தும் ஒன்றாகிவிடட்டும். இப்பொழுது தீவிரமாக ஒரு கருப்பு வெளியில் எங்கேயும் ஒரு ஒளிக்கதிர் பாய்வது போல உணருங்கள். அந்த ஒளிக்கதிர் வடிவாக உங்கள் உள்ளம் நிரம்பும். கருப்பு வெற்றிடத்தில் பரவி வரும் ஒளிக்கற்றை அதே சமயம் வெளிச்சத்தோடும் இருளோடும் ஒன்றாகிவிடும். அதில் ஏற்படும் அமைதியையே முழுமையாக கவனியுங்கள். உங்கள் மனதில் எழும் எண்ணங்கள் எல்லாம் அந்த கதிரோடு சரியான இடைவெளியில் மீண்டும் புதிதாக தோன்றும்.
நீங்கள் நடத்தும் ஒவ்வொரு துளை சுவாசமும் எப்போதும் உங்களை இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கும் பாலமாகும். எல்லா நொடியும் பதைத்துக் கொண்டிருக்கும் இருதயத்தை இனிமையாக உணருங்கள். வெறும் உடல் உணர்வாக அல்ல, உங்கள் உள்ளத்தின் ஆழம், பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாகவே உங்கள் துடிப்பு தொடர்ந்து பரவட்டும். அந்த ஊட்டும் சக்திக்கு நன்றி சொல்வதும் அனைத்து உயிர்களுக்குமான புனித மன்றாட்டாகும். குறுகிய சுவாசம், தீவிரமான சுவாசம், இடையில் ஒரு கிளாட்டம், அதுவும் ஒரு சிறு அலை போல, ஊசி நுனியில் மிதக்கும் குட்டியான துளியைப் போல பிரபஞ்ச சக்தி நம்முள் சுருட்டிக் கொள்ளும் அந்த நொடியை முழுமையாக அடையாளம் காணுங்கள். அந்த நொடியையே மீண்டும் மீண்டும் தியானித்து வாசிக்கவும். ஒவ்வொரு மூச்சும் அந்த ஒரு பேரழகான பயணத்தின் தொடக்கம். இப்பொழுது சற்றே ஆர்வ கவனமான நிலையில் ஒரு கேள்வி. இப்படி நாம் இருக்கும்போது நம்முள் ஏதேனும் சலனம் தோன்றினால் அதை போக்க நினைக்க வேண்டாம். அசைவுகளும் பயமும் வீக்கம் வலி போன்ற உணர்வுகள் எதுவும் வந்தால் அதை நீக்கம் செய்ய சிரமப்பட வேண்டாம். அதுவும் சக்தியின் ஓர் அலை. அதை உள்ளுருவாக அனுமதியுங்கள். அந்த நுட்ப பயணத்தை கோடிட்டு பதிவு செய்க. ஆனால் அதை உரையாடல் இல்லை, பிரதிபலிப்பு இல்லை, வெறும் அனுபவம். மெல்ல சுவாசம், மிகவும் மெதுவாக உடலை ஓடி அடுத்த மூச்சு வரையும் உங்கள் வாழ்வின் ஒரு பகுதி. காலம் இருளாய் விரிகிறது. அதில் ஒளிக்கதிராய் உங்கள் உள்ளத்திலும் ஏற்படும் நுண்ணுணர்ச்சியை கவனியுங்கள். நிகழ்காலம் மட்டும்தான் சாத்தியமான நொடி. அது முழுமையாக வாழ்க்கையின் சிறந்த தியான நிலை என்பதை விட்டுவிடாதீர்கள். உள்முனைவும் வெளிமுனைவும் எதுவும் இல்லை. எல்லா கவனமும் சக்தியும் மெதுவாக ஒரே நுண்டாக அமைந்து உங்கள் உள்ளத்தை அந்த அமைதிக்குள் அழைத்துச் செல்லட்டும். இந்த படிகத்தை உங்களுக்கு யாரும் பறைசாற்ற தேவையில்லை. சமமான அமைதியான ஆழமான அந்த அனுபவத்தை வளப்படுத்துங்கள். இப்போது எல்லா உடலும் வலியும் சுழலும் சிந்தனையுமாக ஒரே நேர் பார்வையில் உள்ள நிமிடம். அந்த பேரா அமைதி, அந்த அசைவின்றி நிற்கும் மனநிலை இந்த உலக சக்தியின் உண்மையான வடிவம். நீங்கள் எவ்வளவு நேரம் இந்த நிலைக்குள் இருக்க வேண்டுமோ அவ்வளவு நேரம் உங்கள் தியானத்தை தொடரவும். முடிந்தால் மூன்று மணி நேரம் அமைதியும் சீரான முறையும் தவிர்க்காமல் அமைந்து கொள்வதற்காக மட்டும் இந்த முயற்சியில் இருக்கவும். தியானத்தின் முடிவில் மட்டும் அரை நுண்கணும் திசையினை வெளியே கொண்டு வரவும். மெல்ல மெதுவாக உங்களை உங்களுடன் மீண்டும் இணைக்கவும். இடையில் கிடைக்கும் அமைதி அது உங்கள் வாழ்வின் அடிப்படை சக்தியாக இருப்பதை உணருங்கள். மீண்டும் அந்த அமைதியுடன், அந்த ஆழமுடன் காலத்தில், இடத்தில் உங்கள் உடலை உயிரையும் சார்ந்திருக்கும் பிரபஞ்ச சக்தியை தொடர்ந்து அனுபவிக்கவும். இப்போ மெதுவா கண்களை மூடுங்க. உங்களின் சுவாசத்தை மெதுவாக கவனிக்க ஆரம்பிக்குங்க. உள்ளே வர்ற மூச்சையும் வெளியே போகும் மூச்சையும், இந்த மூச்சு உங்களுடையது இல்ல, இந்த முழு பிரபஞ்சத்தோட ஓர் அலை மட்டுமே என்பதை மெதுவாக உணருங்க. உலகம் நிமிஷத்துக்கு ஆயிரம் எண்ணங்கள் நிரப்புது. ஆனா இந்த ஒரு நொடியிலே நீங்க உங்க எண்ணத்தை கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்த முடிவு பண்ணிருக்கீங்க. அதுவே பிரபஞ்சத்தோட உரையாடலின் முதல் படி. மூச்சு மெதுவா அமைதியாகிறதா பாருங்க.
அது அமைதியானதும் உங்களுக்குள்ளே இன்னொரு அமைதி திறக்க ஆரம்பிக்கும். அந்த அமைதி உங்க காதுகளால கேட்க முடியாத ஒரு ஓசை. ஆனா மனசு அதை கேட்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஓசை பிரபஞ்சம் பேசுற மொழி. பிரபஞ்சம் வார்த்தைகள்ல பேசாது. அது அதிர்வுகளால் பேசும். அதிர்வுகளால உணர வைக்கும். அதிர்வுகளால மாற்றும். இப்போ உங்க உடம்பு மெதுவா ஒரு இலகுவான உணர்வு உணர ஆரம்பிக்கும். உங்க தோள்கள் சுமையை விட ஆரம்பிக்கும். உங்க மார்பின் நடுவில் ஒரு சிறு சூடு பரவ ஆரம்பிக்கும். இந்த சூடு உங்க உயிர் ஆற்றல். அதுவே பிரபஞ்சத்தோட கதவை திறக்கும் சாவி. மூச்சு மீண்டும் மெதுவாக, ஆழமாக, மென்மையாக எடுத்துக்கோங்க. சுவாசிக்கிற ஒவ்வொரு நொடிக்கும் உங்களுக்குள்ளேயே ஒரு சிறிய ஒளி பெரிசாக ஆரம்பிக்குது. உங்க மனமையத்துல அந்த ஒளி மெதுவா ஜொலிக்குது. அந்த ஒளி உங்களுடையதல்ல. அது உங்களை விட பெரியதின் நினைவு. இந்த ஒளி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையின் சிறு அர்த்தங்களுக்கான விளக்கல்ல. இந்த பிரபஞ்சம் உங்களை தொட்டிருக்கும் சாட்சியம். மூச்சை கொஞ்சம் ஆழமாக எடுத்துக்கோங்க. உங்க இருப்பு விரிவடைகிறது. முதலில் இந்த அறையைப் போலும், பிறகு இந்த நகரம், பிறகு இந்த பூமி, அப்பிறகு விண்வெளி, அனைத்தும் ஒன்றாக கலக்க ஆரம்பிக்கும். உங்கள் மனம் என்னெல்லாமோ நினைக்கிறதோ அது எல்லாம் நிமிஷத்துக்கு பின்புறம் போய் நிற்கிறது. ஏன்னா அந்நேரம் உங்களுக்கு ஒரு பெரிய உண்மை ஒளிகிறது. நீங்க உங்க உடம்பு அல்ல, உங்க நினைவுகள் அல்ல, உங்க பெயர் அல்ல, உங்க சரீரம் அல்ல. நீங்க அதிர்வு. இந்த அதிர்வே உங்களை பிரபஞ்சத்தோடு இணைக்கிறது. இந்த அதிர்வே உங்க வாழ்வை தாங்கியிருக்கும் ஆற்றல். தியானம் என்பது நீங்க அமைதியாக உட்கார்ந்து மூச்சை பார்த்து கொள்வது மட்டுமல்ல, அது உங்களின் எல்லா அடுக்குகளையும் உருக வைக்கும் செயலாகும். அடுக்கு அடுக்கு அழிந்து போனால்தான் உங்களின் உட்புற உண்மை வெளிக்க வரும். உங்க உடம்ப கவனிங்க. அது மெதுவா வெறுமையா தோணலாம். அது நல்லது. அந்த வெறுமை இருக்கு என்று நீங்க நம்புற தனி நான் உடைந்து போக ஆரம்பிச்சிருக்கு என்பதற்கு அடையாளம். இப்போ அந்த வெறுமை உள்ள குளிரா அல்லது சூடா அல்லது நீல நிற அமைதியா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நிறுத்தாதீங்க. அதை எதிர்க்காதீங்க. அதை மாற்றாதீங்க. அது வரட்டும். அதை உணரட்டும். இந்த உணர்வு நீங்க கொஞ்ச நேரம் அனுபவிச்சுட்டு இருந்தால் உங்க மனதில் ஒரு கேள்வி எழலாம். நான் யார்? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம். அதை உள் மனதில தாங்கி வைத்திருக்க மட்டும் செய்யுங்க. அதை விடாதீங்க. அதை தள்ளாதீங்க. அது மிகுந்த சக்தி கொண்ட கேள்வி. நான் யார்? இந்த கேள்வியை எண்ணம் கேட்காது.
உள்ளுணர்வு கேட்கும். அந்த உள்ளுணர்வு மெதுவாக உங்களை உங்களின் விழிப்புணர்வுக்கு திருப்பி அழைக்கிறது. அதுதான் பிரபஞ்சத்தோட அழைப்பு. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லப் போகிறது. அது ஒலி இல்லாமல் பேசும், அது வடிவம் இல்லாமல் காட்டும், அது வர்ணம் இல்லாத ஒளியை உங்களுக்கு உணர வைக்கும். அந்த ரகசியம் என்னன்னா, நீங்க இந்த பிரபஞ்சத்தை பிரிந்து தனியா இல்ல. நீங்க பிரபஞ்சத்தின் ஒரு தனி அலை, ஒரு அசைவின் வடிவம், ஒரு உயரும், ஒரு இறங்கும், ஒரு இசையின் ஒரு குறிப்பே. உள்ளே வர்ற மூச்சு, வெளியே போகும் மூச்சு, இது எல்லாம் உங்களுக்குள்ளே பிரபஞ்சம் நடக்கும் நடனம். இப்போ அந்த நடனம் தெளிவு பெற ஆரம்பிக்குது. உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அமைதி அதிகரிக்குது. இந்த அமைதி குரல் இல்லா அமைதி அல்ல. அது ஒரு அறிவு, அது ஒரு விழிப்புணர்வு, அது ஒரு ஆழமான அமைதி. அந்த அமைதி பிரபஞ்சத்தின் மையத்திலிருந்து உங்களுக்கு வந்து சேர்ந்தது. உங்க மனத்தில் இருக்கும் இருள், நினைவுகள், பயம், வருத்தம், நீங்க பண்ணுவதை விட்டவையும் நீங்க பண்ணாம விட்டவையும் அனைத்தும் இந்த அமைதியில் கரைகிறது. அந்த கரைவு அழிவல்ல, அது மறுபிறப்பு. உங்களின் உண்மை உருவம், உண்மையான உணர்வு, உண்மையான நான், அது இந்த அமைதியில் பிறந்தது. இந்த தியானத்தின் ஆழத்தில நீங்க இன்னும் பயணிக்கணும். நீங்க இப்போ கடலின் மேற்பரப்பில் இல்லை, ஆழ்கடலின் அடியில் சென்று கொண்டிருக்கீங்க. அங்கே ஒளி மிக குறைவு, அமைதி நெருக்கடி தரும் அளவுக்கு இருக்கும். ஆனால் அது பயம் அல்ல, அது வீட்டை அடையும் உணர்வு. இந்த இடத்தை நிம்மதியா உணருங்க. இந்த ஆழம் உங்களுடையது. இந்த ஆழத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தோட இரண்டு அல்ல, ஒன்று. உங்கள் மனம் பறந்து விரிகிறது. உங்கள் விழிப்புணர்வு உடலை விட்டு வெளியில வர்றது போல இருக்கும். அது சாதாரணம். அதை அனுமதிங்க. நீங்க நட்சத்திரங்களுக்குள் ஓட ஆரம்பிக்கிறீர்கள். ஒளிக்குள்ளே கரைய ஆரம்பிக்கிறீர்கள். உங்கள் வடிவம் இல்லை, உங்கள் பெயர் இல்லை, உங்கள் முகம் இல்லை, உங்கள் கடந்த காலம் இல்லை. உங்களுக்கு ஒரு உள்ளது மட்டும் உண்டு. அது அழியாதது, அது மாறாதது, அது காலமற்றது. அது எல்லாவற்றையும் தாங்கி காத்திருக்கும் தூய ஆற்றல். அதுவே நீங்கள். இதுதான் பிரபஞ்சத்தை அடையும் பயணம். இதுதான் பிரபஞ்சத்தை உணர்வு. இதுதான் பிரபஞ்சத்தின் பயன். இது ஒரு அனுபவமா? இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையை மெதுவா மாற்ற ஆரம்பிக்கும். நீங்க பார்க்கிற உலகம் மாறும். நீங்க உணர்கிற உணர்வுகள் ஆழமாகும். நீங்க நடக்கும் ஒவ்வொரு படியும் அர்த்தம் கொண்டதாக மாறும். இந்த பயணத்தை மெதுவாக தொடருங்க. உங்களுக்குள்ளே இந்த அமைதி இருக்கும் வரை பிரபஞ்சம் உங்களோட பேசிக்கொண்டே இருக்கும்.